அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் முட்டை அடை குழம்பு செஞ்சு காட்டுறோம் பாருங்கள். அடை முட்டை அடை குழம்புக்கு முட்டை மூணு முட்டை, இது வந்து ஒரு நூறு கிராம் அளவு பருப்பு, கடலை பருப்பும் துவரம் பருப்பும் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். இது தேங்காய் சோம்பு அது குழம்புக்கு அரைக்க புளி ஊற வச்சுருக்கேன். ஒரு நெல்லிக்காய் அளவு புளி ஊற வச்சுருக்கேன். இது மிளகாத்தூள் கலந்த தூள், அது இல்லை மஞ்சத்தூள் மேலே கொத்தமல்லி எல்லாமே கலந்தது. இது வந்து குழம்புக்கு இது அடக்கி போடுறதுக்காக வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். வெங்காயம் பூண்டு கொத்தமல்லி எல்லாம் வச்சுருக்கேன். இப்போ நான் செய்கிறேன் பார்த்துங்க எப்படி செய்கிறேன். இது குழம்புக்கு இப்போ எல்லாம் அரைச்சி ரெடி பண்ணிக்கணும். இப்போ புளியோட உப்பு கொஞ்சம் சேர்த்து கரைச்சி வச்சுட்டேன். புளி கரைச்சாச்சு. தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் கூட சோம்பு சேர்த்துருக்கேன். இதை அரைச்சி இதோட கலந்துக்கணும். இந்த மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த மிளகாத்தூள் வந்து குழம்புக்கு போட்டுக்கிறோம். தேவையான அளவு போட்டாச்சு. இதில் தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கணும். அதில் குழம்புக்கு தேங்காய் குழம்புக்கு அரைச்சி வச்சுருக்கேன். குழம்போட சேர்த்துருவோம் அதை. இப்போ குழம்புக்கு அரைச்சி ரெடியாக வச்சுட்டாங்க. இதில் புளி உப்பு சேர்த்து புளி கரைச்சிட்டு மிளகாத்தூள் கலந்த தூள் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு தேங்காயில் தேங்காயோட சோம்பு சேர்த்து அரைச்சிருக்கேன். இது கரைச்சி வச்சுருக்கேன் குழம்பு. இது குழம்பு கரைச்சி வச்சுருக்கேன். இது பருப்பு ஊற வச்சுருந்தோம்ல, அதோட கொஞ்சம் சோம்பு இவ்வளோ அவ்வளோ சேர்த்து அரைச்சிட்டேன் குறை குறைன்னு. உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ உப்பு சேர்த்துக்கிட்டு இதுக்காக வச்சுருக்கேன் பாருங்கள். வெங்காயம் போட்டு வெங்காயம் பூண்டு இது ரெண்டையும் இதில் போட்டு ஒரு சுற்று அப்படியே சுற்றி எடுத்து அடித்து எடுத்துக்க போகிறேன். இதை எடுத்துக்கிட்டு முட்டையை உடச்சி ஊற்றி இதை அடக்கி ரெடி பண்ணிக்கிட்டோம் பண்ணிக்குவோம். பருப்பு நூறு பருப்பு க கடலை பருப்பு பாதி துவரம் பருப்பு பாதி ஊற வச்சு அதை அரைச்சிட்டு சோம்பு சேர்த்து அரைச்சேன். அதில் உப்பு வெங்காயம் போட்டு ஒரு சுற்று அடித்து வெங்காயம் பூண்டு போட்டு அடித்து வச்சுருக்கேன். இதில் இப்போ வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் இதில் சேர்த்துக்கிறோம். இதில் மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் இதில் முட்டை மூணு முட்டை இதில் உடச்சி கலந்து இதை அடையாக இப்போ ஊற்ற போகிறோம். அடையாக ஊற்றி இதை கட் பண்ணி தான் குழம்புல போட போகிறோம். இதில் கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கிறோம். கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் அதில். இதில் இப்போ தோசைகள் போட்டு எண்ணெய் ஊற்றிட்டேன். இதில் வந்து இது மாதிரி இப்போ இது ஊற்றிட்டு நல்லா பரட்டி நல்லா வேக வச்சுட்டு வெந்ததும் கட் பண்ணி வச்சுக்கணும். குழம்பு தாளிச்சிட்டு மறுபடியும் அதில் போட வேண்டியதுதான். அது இந்த அடையை நல்லா கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக அடையை முட்டை அடை நம்ம இதுமாரி கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி வச்சுட்டு குழம்பு இதில் ரெடி பண்ணிக்குவோம். இதில் தாளிச்சுக்குவோம். அதில் கொஞ்சம் வடகம் போட்டு தாளிச்சுக்குவோம். வடகம் பொரியுது. பொரிஞ்சதும் இந்த வெங்காயத்தை போட்டுக்கிறோம். வடகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் வெங்காயம் போட்டுக்கிறோம். வெங்காயம் வதங்கிட்டு தக்காளி போட்டுக்கிறோம். தக்காளி நல்லா வதங்கினோடனே குழம்பு இதோட சேர்த்துடலாம். இப்போ இந்த குழம்பு இதோட சேர்த்துக்கிறோம். குழம்பு கொதி வந்தோடனே இந்த அடையை அதோட சேர்த்துற வேண்டியதுதான். நல்லா குழம்பு கொதிக்கட்டும். கொதிச்சதும் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த அடையை வந்து இதோட சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக போட்டுட்டு நம்ம குழம்பெல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு கூட மறுபடியும் இதை போட்டுக்கலாம். இல்லைன்னா எல்லாம் குழம்பெல்லாம் இதில் ஊறிடும். நல்லா நல்லா சாப்பிட்டா நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். ஒரு கொதி கொஞ்சம் இதில் கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இல்லை கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லாயிருக்கும். அது.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.